வணக்கம் நண்பர்களே. பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை அப்படின்னாரு நம்ம திருவள்ளுவர். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கை எப்படி இருந்திருந்தாலும் இன்னைக்கு உங்க வாழ்க்கையில இறைவன் அருளால பொருளாதாரத்தில் நீங்க நல்ல முன்னேற்றத்தை அடையவும், உடல் ரீதியாவும் மன ரீதியாவும் சுறுசுறுப்பா இயங்க வைக்கக்கூடிய நம்ம உடம்புல மூன்றாவதா இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த சக்கரத்தை இன்னைக்கு நாம Ho'oponoponoவின் சக்தி வாய்ந்த நான்கு வாக்கியங்களை சொல்லி அதற்கிடை இடையில ஈர்ப்பு விதி வாக்கியங்களையும் சொல்லி பேலன்ஸ் பண்ண போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய Sindhanai Sei Maname சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நான் போட போற வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சு அதை பார்த்து பயனடைய உதவியா இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனல்ல ஏழு சக்கரங்கள் பத்தின தெளிவான வீடியோவையும் மூலாதார சக்கரா, சுவாதிஸ்தான சக்கராவை Ho'oponoponoவின் மூலம் பேலன்ஸ் பண்றது எப்படி அப்படிங்கிற வீடியோவோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். பார்க்காதவங்க பார்த்து பயனடைங்க. நாம இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ராஜ யோகத்தை, குபேர யோகத்தை தரக்கூடிய நம்ம உடம்புல மைய பகுதியில இருக்கிற சக்தி வாய்ந்த சக்கரமான மணிப்பூரக சக்கரத்தை தான் பேலன்ஸ் பண்ண போறோம். மணிப்பூரகம் இதனுடைய அர்த்தம் பிரகாசமான நகை. இந்த சக்கரம் மஞ்சள் நிறத்துல இருக்கும். இதனுடைய தன்மை நெருப்பு. சூரியன் எப்படி இந்த உலகத்துக்கே ஒளிய கொடுத்து எல்லா உயிர்களையும் வாழ ஆற்றலையும் சக்தியும் கொடுக்குதோ அதே மாதிரி இந்த மணிப்பூரக சக்கரம் மைய பகுதியில இருந்து நம்ம உடம்புல இருக்கிற எழுபத்தி இரண்டாயிரம் நாடிகளுக்கு பிராண சக்தியை கொடுக்குது. இந்த பிராண சக்தியின் மூலமா நம்மளுடைய உடலும் மனமும் உற்சாகமா இயங்க ஆரம்பித்து எந்த ஒரு வேலையையும் சுறுசுறுப்பா செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்குது. தீயா வேலை செய்ய முடியும். உங்களுடைய வயிறு, ஜீரண மண்டலம், மண்ணீரல், கணையம் சம்பந்தமான உதாரணத்துக்கு சர்க்கரை வியாதி போன்ற பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் குணமாகும். உங்களுடைய கண் பார்வை பிரகாசமா இருக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க எவ்வளவு வயசானாலும் இளமையான தோற்றத்தோட சுறுசுறுப்பா இயங்குவீங்க. மனரீதியா பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் ஓய மாட்டீங்க. நேர்மறையான எண்ணங்கள் ஏற்படும். உங்க வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு மன உறுதியோட அதற்கான பாதையில நடப்பீங்க. உணர்வுகளை சரியா உங்களால கையாள முடியும். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா உயிர்களோடவும் நல்ல உறவை ஏற்படுத்துவீங்க. தன்னம்பிக்கையோட சுய மரியாதையோட வாழ்வீங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுடைய எல்லை எது அப்படின்னு தெரிஞ்சு வாழ்க்கைய உறவு முறைய சிறப்பா கொண்டு போவீங்க. தைரியமா மன உறுதியோட எந்த ஒரு முடிவையும் எடுப்பீங்க. இன்னும் நிறைய நன்மைகள் இருக்கு. அதை நீங்க இந்த சக்கரத்தை பேலன்ஸ் பண்ண பண்ண நீங்களே உணருவீங்க. இப்ப நாம Ho'oponopono மூலமா மணிப்பூரக சக்கரத்தை பேலன்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்.
அதற்கு முன்னாடி உங்களை யாரும் தொந்தரவு செய்யாத இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. முதுகு தண்டு நேரா இருக்க மாதிரி பாருங்க. நேரா உட்கார முடியாதவங்க சப்போர்ட்டுக்கு நல்லா சுவர்ல சாஞ்சு நேரா உட்கார்ந்துக்கோங்க. உங்களுடைய சுவாசத்தை நல்லா உள்ள இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. மூன்று முறை உங்க சுவாசத்தை உள்ள இழுத்து வெளியே விடும்போது உங்க உடம்புல மனதுல இருக்கக்கூடிய இறுக்கங்கள், அழுத்தங்கள் எல்லாம் அப்படியே வெளியாகிற மாதிரி பாருங்க. இப்ப உங்களுடைய கவனத்தை மேல் வயிற்று பகுதியில செலுத்துங்க. இப்ப நான் சொல்ல போற வாக்கியங்களை என்னோட சேர்ந்து உருக்கம் உணர்தலோட சொல்லுங்க, இல்லனா கேளுங்க. மணிப்பூரக சக்கரத்துல உங்களுடைய கவனம் முழுவதும் இருக்கட்டும். ஆரம்பிக்கலாம். எனது மணிப்பூரக சக்கரம் சிறப்பாக இயங்கி என் வாழ்க்கையின் நோக்கமறிந்து செல்வ செழிப்புடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. அன்பிற்குரிய மணிப்பூரக சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் மனதில் அமைதி நிறைந்திருக்கிறது. அன்பிற்குரிய மணிப்பூரக சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் என்னை முழு மனதோடு நேசிக்கிறேன். என்னை மதித்து நடக்கிறேன். அன்பிற்குரிய மணிப்பூரக சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என்னுடைய திறமைகளை நான் அங்கீகரிக்கிறேன்.
அன்பிற்குரிய மணிபூரக சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். புதிய சவால்களை தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்கிறேன். அன்பிற்குரிய மணிபூரக சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் தன்னம்பிக்கையுடன் தெளிவாக சிந்தித்து முடிவெடுக்கிறேன். அன்பிற்குரிய மணிபூரக சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் இலக்குகளை தெளிவாக நிர்ணயித்து அதில் வெற்றி அடைகிறேன். அன்பிற்குரிய மணிபூரக சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் விரும்பியவை அனைத்தையும் அடைகிறேன். அன்பிற்குரிய மணிபூரக சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன்.
என் தவறுகளுக்கு பொறுப்பேற்று அவற்றிலிருந்து பாடம் கற்று முன்னேறுகிறேன். அன்பிற்குரிய மணிபூரக சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். சக மனிதர்களுடனும் உயிர்களுடனும் நல்ல உறவை பேணுகிறேன். அன்பிற்குரிய மணிபூரக சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். இதுவரை என் வாழ்வில் நான் சிறப்பாக வாழ தேவையான ஆற்றலை எனக்கு கொடுத்த இயற்கைக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி, நன்றி, நன்றி. இப்போ உங்க சுவாசத்தை நல்லா உள்ளே இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. ரிலாக்ஸ்டா உங்களுடைய கண்களை திறந்துக்கோங்க. இந்த சக்கரத்தை நீங்க பேலன்ஸ் செய்து உங்களுடைய வாழ்க்கையில பொருளாதாரத்திலும் ஆரோக்கியத்திலும் மேலும் ஆன்மீகத்திலும் சிறப்பா வளர்ச்சியடைந்து வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசிர்வதிக்கட்டும். அடுத்ததா உங்க வாழ்க்கையில பேரன்பை கொண்டு வரக்கூடிய அநாகதா சக்கராவை பேலன்ஸ் செய்யற வீடியோல சந்திக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ உபயோகமா உள்ளதா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, உங்களுடைய அனுபவங்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஞாபகமா Sindhanai Sei Maname சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.